சூப்பர், அருமையாக வந்துருச்சு. நல்லா இருக்கு இல்லையா? ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. ஸ்நாக்ஸுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவையை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது இதை நல்லா பவுடராக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும் ஓரமாக. இன்னும் ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம இப்போ ரெண்டு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதோட சேர்த்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் இருக்கணும். இந்த முட்டையை நல்லா சூடு படா சூடுலாம் வராத அளவுக்கு நம்ம வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். முட்டையை நல்லா அடித்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதையும் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துடலாம். முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்தாச்சு. அதில் இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கிறலாம். பொடிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா சக் ரவை, அதையும் அதோட சேர்த்துடலாம். வாசனைக்கு நம்ம வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துருவோம். ஒரு சின்ன அரை டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த முட்டையுடைய கவுசி ஸ்மெல்லு அது எதுவும் இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இதையும் நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதை நல்லா அரைச்சாச்சு இல்லையா, இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். அப்படியே அப்படியே பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே ஊற வச்சிடலாம். ஓரமாக கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும் மூடி வச்சு. அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கரெக்டான அளவில் இருக்குது மாவு. இப்போ நான் இதை வந்து ரெண்டு ஃப்ளேவரில் செய்ய போகிறேன். அது என்ன ஃப்ளேவர் போடுவோம் பார்க்கலாம். இப்போது பாதி மாவை வந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன் நான். அப்படியே இதில் பாதி அதில் பாதி, ரெண்டுலேயும் பாதி பாதி எடுத்தாச்சு. ஒரு பாதியில் வந்து நான் கொக்கோ பவுடர் சேர்க்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா இதோட கலந்து விட்டுறலாம். நல்லா கலக்கிக்கிறணும். நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கேக் கேக் மாதிரி கேக்கே தான் இது. ஆனாலும் அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக அப்படியே இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இது சாப்பிடுங்க அப்படின்ட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இதெல்லாம். குழந்தைங்க வந்து நல்ல வீட்டில் செய்கிற பொருளை செய்ய சாப்பிட கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு எப்போவுமே.
ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதை அப்படியே கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரொம்ப கெட்டியாக ஆயிடாமல் தண்ணியாகவும் ஆயிடாமல் கலந்து விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம இதை அப்படியே வச்சு இப்போ பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பவுல் எடுத்துக்கலாம் நம்ம ஊற்றி வைக்கிறதுக்கு. பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுடலாம். பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் ரெண்டுலேயும் தனித்தனியாக போட்டுருவோம். ஏன் அப்படின்னாக்கும் நல்லா உப்பி வரணும் இல்லையா, அதுக்காக பேக்கிங் சோடா இது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, இங்கே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அதே மாதிரி பேக்கிங் பவுடர் கூட கொஞ்சம் போட்டுடலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இங்கேயும் அதே மாதிரி கால் டீஸ்பூன் போட்டு இதை நல்லா அடித்து கொடுத்துடலாம். நல்லா பேட்டர்லாம் ரெடி ஆகிடுச்சு நம்மளுது, சூப்பராக இருக்குது. இதை அப்படியே வச்சு நம்ம பவுலில் ஊற்றிக்கலாம். ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இது மாதிரி கிண்ணத்தில் தான் நான் எல்லாமே ஊற்ற போகிறேன். ரெண்டும் கலந்து சேர்ந்து இது ஒரு ஃப்ளேவர், இந்த ஃப்ளேவரில் கொக்கோ ஃப்ளேவர் ஒன்று, சாதா ஃப்ளேவர் ஒன்று, ரெண்டும் கலந்தோம்னா சாக்லேட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யலாம். இப்போது இதில் வந்து நெய் தடவிக்கலாம், இல்லை பட்டர் இருந்தாலும் பட்டர் தடவிக்கலாம். நான் வந்து இப்போ நெய் தடவிக்கிறேன். இந்த பாட்டிலில், இந்த க கிண்ணத்தில் நெய் தடவிட்டு எல்லாத்தையும் ஊற்றிக்கிடலாம். இப்போது எல்லாத்துலேயும் பட்டரோ நெய்யோ ரெண்டும் சேர்த்து நான் தடவிட்டேன். எல்லாத்தையுமே தடவி வச்சுருக்கேன் அது வாசத்துக்காக. பட்டர்னால் இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால இப்போ இதில் வந்து நம்ம இப்போ மாவு ஊற்றிக்கலாம். நம்ம வச்சுருக்கிற பேட்டர் எடுத்து கலந்துடலாம். முதல்ல ஒயிட் கலர் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் ஒயிட் கலரில் இது ஊற்றிடலாம். அப்புறம் இன்னொரு ஸ்பூன் வந்து கொக்கோ கலந்ததை ஊற்றிடலாம். அப்புறம் மறுபடியும் இது ஊற்றிக்கலாம் ஒயிட்டு. அதே மாதிரி கொக்கோ கலந்ததை திரும்ப ஊற்றிடலாம். இதில் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றினா தான் நல்லா அதில் கலந்து எல்லாம் கலந்து டேஸ்ட்டாக வரும். இதில் பாதி அளவுக்கு தான் நம்ம ஊற்ற போகிறோம். பாதி ஊற்றினா தான் அது மேலே ஊற்றி வரும் இல்லையா, அதனால் பாதி ஊற்றினா போதும். அடுத்து ஒரு கொக்கோ பவுடர் கலந்தது எல்லாத்துலேயும் நல்லா அதே மாதிரி கலந்தாச்சு. இதை நல்லா அழகாக இப்படி இப்படி பூ டிசைன் மாதிரி வர மாதிரி பண்ணி விட்ருங்க எல்லாத்துலேயும். நல்லா எல்லாத்துலேயும் இந்த பபிள்ஸ் கூட இல்லாமல் ஆட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். குழந்தைங்க நல்லா ஈஸியாக சாப்பிட்ருங்க. இப்போ நம்ம வந்து ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதை எடுத்து ஒவ்வொன்றா இட்லி பாத்திரத்தில் தான் நான் செய்கிறேன். அதை அப்படியே அடுக்கிடலாம். இப்போ இதில் வந்து நட்ஸ் வேணுன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நட்ஸ் போடலை நான், சால்வி சாப்பிட மாட்டான், ரொம்ப வெறுப்பேற்றுவான் நம்மளை. அதனால நான் வந்து இது செரி ஃப்ரூட் வைக்க போகிறேன். கொஞ்சம் வேகிற டைமில் அதை வச்சா இல்லைன்னா உள்ளே போயிடும். அதை அப்புறமா வைக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அந்த பாத்திரத்தில் அடுக்கிடலாம். இப்போ நம்ம அடுக்கியாச்சு, க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்புறமா செரி ஃப்ரூட் வைப்போம். இப்போ அது ஒரு கால் அவர் பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம். நல்லா குக்காய் வந்திருக்கு, வெந்து வந்துருச்சு உப்பி. இப்போ அது வெந்திருக்கா வேகலையான்னு நம்ம அந்த ஸ்டிக் வச்சு பார்த்துருவோம். ஒரே ஒரு தடவை அப்படி உள்ளே விட்டுட்டு எடுத்தோம்னா தெரிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது. ஸ்டிக்கில் எதுவுமே ஒட்டலை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை ஆற விட்டுறலாம், எடுத்து வெளியே வச்சு. கிண்ணம் ஆறிடுச்சு. நம்ம கையாலே இந்த இப்படி லைட்டாக அப்படி எடுத்து விட்டோம்னா அப்படியே வந்துடும் கேக்கு. சூப்பர், அருமையாக வந்துருச்சு. நல்லா இருக்கு இல்லையா? ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. இதே மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அவங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே நம்ம இங்கே செஞ்சு முடிச்சிடலாம். வந்தோடனே இதை எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லலாம். கை கால் கழுவிட்டு காஃபியை போட்டு கொடுத்து அந்த மாதிரி. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குது இல்லையா? அருமையாக இருக்குது. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துருவோமா? சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பையன் சாப்பிட வைங்க குழந்தைங்கள. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.